Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
வைரஸ்க்காக check பண்றாங்க. யாருக்காவது காய்ச்சல், தலைவலி.
கேரளாவில் குறிவைக்கும் வைரஸ் அலர்ட் கொடுக்கும் சுகாதாரத்துறை. எல்லையில் இறங்கிய கவச உடை ஊழியர்கள். கோவையில் பரபரப்பு. கேரள மாநிலத்தில் பரவி வரும் நிபா வைரஸ் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அம்மாநிலத்தின் மலப்புரம் மாவட்டம் பாண்டிக்கோடு பகுதியைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் நிபா வைரஸ் பாதிப்பால் உயிரிழந்த சம்பவம் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து மலப்புரத்தில் சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி வருகின்றனர். மக்கள் கட்டாயம் முகமூடி அணிய வேண்டும் என கூறிய நிலையில் சிறுவன் வசித்த கிராமமான பாண்டிக்காடு பஞ்சாயத்திற்குட்பட்ட சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கேரளாவில் மேலும் 4 பேருக்கு நிபா வைரஸ் அறிகுறி இருப்பதாகவும் அவர்களில் ஒருவர் உயிர்காக்கும் கருவிகள் ஆதரவில் சிகிச்சையில் இருக்கிறார் என்று அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அவர்களுடைய இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு சிறுவனின் தொடர்பு பட்டியலில் இருந்த சுமார் 240 பேர் கண்காணிப்பில் உள்ளனர். இதனிடையே கோழிக்கோட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் திருவனந்தபுரத்தில் உள்ள வைராலஜி ஆய்வகத்திலும் மாதிரிகளை பரிசோதிக்கும் வசதி இருந்தாலும் NIV புனேவிலிருந்து ஒரு மொபைல் லேப் பரிசோதனைக்காக மலப்புரத்திற்கு கொண்டு வரப்படும். மேலும் கண்காணிப்பில் உள்ள அனைவரின் மாதிரிகளும் அந்த மொபைல் லேபில் பரிசோதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக கேரளாவில் 2018ஆம் ஆண்டு முதல் 5 வகையான நிபா வைரஸ் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதில் 2018 பாதிக்கப்பட்ட 18 பேரில் 17 பேர் உயிரிழந்தனர். 2021 ஒருவர் உயிரிழந்த நிலையில் 2023ஆம் ஆண்டில் 2 பேர் நிபா வைரஸால் உயிரிழந்தனர். இத்தகைய சூழலில் கேரளாவில் 14 வயது சிறுவன் நிபா வைரஸ் தாக்குதலுக்கு பலியான சம்பவம் தமிழக எல்லை பகுதிகளிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து தமிழக சுகாதாரத்துறை உஷார் நிலையில் செயல்பட்டு வருகிறது. அதில் கோவை மாவட்டத்தையொட்டியிருக்கும் தமிழக கேரள எல்லை பகுதிகளில் சுகாதாரத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்குள்ள வாளையார் சோதனை சாவடியில் முழு கவச உடை அணிந்த தமிழக சுகாதாரத்துறை ஊழியர்கள் எல்லை தாண்டி வரும் கேரள வாகனங்களை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவிலிருந்து வருபவர்களுக்கு காய்ச்சல், சளி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏதேனும் இருக்கிறதா என ஆய்வு மேற்கொண்ட பின்னரே அனுமதிக்கின்றனர். அதிலும் கேரளாவிலிருந்து கோவை மாவட்டத்திற்குள் வரும் 13 வழித்தடங்களிலும் சுகாதாரத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காய்ச்சல், சளி உள்ளிட்ட பாதிப்புகளுடன் வருபவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் வாகனமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் 5வது முறையாக நிபா வைரஸ் தாக்கம் ஏற்பட்டிருப்பது தமிழக எல்லை பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வைரஸ்க்காக செக் பண்றாங்க. யாருக்காவது காய்ச்சல், தலைவலி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.